வணக்கம். ஆர்டிஇ இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் மூலம் தனியார் பள்ளிகள்ல குழந்தைய எல்கேஜி அல்லது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இலவசமா படிக்க வைக்கிற நினைக்கிற பெற்றோரா நீங்க நீங்க விண்ணப்பிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதற்கான விண்ணப்பங்கள் ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி ஓபன் ஆயிருக்கு. இதற்கான கடைசி தேதி மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதற்கான விண்ணப்பங்களை நம்ம ஆன்லைன்ல மட்டும்தான் பூர்த்தி செய்ய முடியும். அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நாலு முக்கியமான விஷயங்கள் உங்க கவனத்துக்கு. முதலாவது, எல்கேஜி சேர்த்து நினைக்கிற குழந்தைகள் மூன்றுல இருந்து நான்கு வயதிற்கு உட்பட்டவர்களா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல சேர்த்து நினைக்கிற குழந்தைகள் ஐந்துல இருந்து ஆறு வயதிற்கு உட்பட்டவர்களா இருக்கணும். இதை தெளிவுபடுத்த அரசாங்கம் வருடா வருடம் எல்கேஜி மற்றும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு தனித்தனியா ஒரு டேட் ரேஞ்ச அறிவிச்சிருக்காங்க. அந்த தேதிக்குள்ள பிறந்த குழந்தைகள் அந்த வருடத்திற்கான அட்மிஷனுக்கு தகுதியுடையரா கருதப்படுறாங்க. இத நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம்லயே தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவதா, உங்க வீட்டு முகவரியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றுவட்டத்துல இருக்கக்கூடிய ஆர்டியின் கீழ் பதிவு செய்யப்பட்ட தனியார் அல்லது மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். மூன்றாவது, அரசாங்கம் வகுக்கப்பட்ட மூன்றுல ஏதோ ஒரு பிரிவுல நீங்க தகுதியுடையவரா இருக்கணும். அது என்ன மூணு பிரிவுனா, இரண்டு லட்சத்திற்கும் கீழே வருமானம் வாங்கக்கூடியவரா இருந்தா நலிவுடைய பிரிவினர்னும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, டிஎன்சியை சேர்ந்தவரா இருந்தீங்கன்னா வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர்னும், மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற குழந்தைகள், மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்க, ஹெச்ஐவியால பாதிக்கப்பட்டவங்க, துப்புரவு தொழிலாளர்களின் குழந்தைகளா இருந்தீங்கன்னா வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு வகையை சேர்ந்தவங்கன்னு பிரிச்சிருக்காங்க. நான்காவதா, விண்ணப்பிக்க தேவையான சான்றிதழ்களை கரெக்டான ஃபார்மெட்ல, சைஸ்ல முன்னாடியே நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ மேலும் சில தகவல்களோட வாங்க நம்ம அப்ளை பண்ண போலாம். அப்ளை பண்றதுக்கான link H T T P S colon double slash இலவச கல்வி dot in slash school I L A V A S A K A L V I dot I N slash S C H O O L. இத நீங்க கூகுள் சர்ச் வழியா ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ஹோம் பேஜ் இப்படித்தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல ஆர்டியின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஸ்கூல்ஸ்ல தான் நம்ம சேர்க்க முடியும். அதுக்காக இதோ நம்ம ஹோம் பேஜ்ல வியூ ஸ்கூல் லிஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுல உங்க மாவட்டத்தோட பேரை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க டிஸ்ட்ரிக்டின் கீழே என்னென்ன ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே லிஸ்ட் ஆயிருக்கும். அதுல உங்க ஸ்கூலோட நேம், அந்த கோட், அதை விட ரொம்ப முக்கியமா அந்த ஸ்கூல்ஸோட என்ட்ரி கிளாஸஸ் என்னென்ன அப்படின்னு தெரிவிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்கேஜி அல்லது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இது ரெண்டுல அந்த ஸ்கூல் என்ன கிளாஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னு குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த கிளாஸ்ல மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். இப்போ ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னா மோர் டீடைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணா நம்ம முன்கூட்டியே தயார் நிலையில வைக்க வேண்டிய சர்டிபிகேட்ஸோட விவரங்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது என்னென்ன சர்டிபிகேட்ஸ் தயாரா வச்சிருக்கணும், என்ன ஃபார்மேட் அல்லது சைஸ்ல ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கணும், அட்ரஸ் ப்ரூஃபுக்கு என்ன ஐடி சப்மிட் பண்ணணும், நம்ம அரசாங்கத்தின் கீழ் வரக்கூடிய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால என்ன வகையை சேர்ந்தவங்களா இருந்தா என்ன சர்டிபிகேட் தயாரா வச்சிருக்கணும், அதை யார் யார்கிட்ட வாங்கணுங்கிற முழு விவரம் இதுல இருக்கு. இதோட வாங்க நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண போலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண போறதுனால ஸ்டார்ட் அப்ளிகேஷன்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம அப்ளிகேஷனை ஃபில் பண்ண ஃபைவ் ஸ்டேஜஸா ஃபில் பண்ண போறோம். First one personal details, child name, இந்த இடத்துல குழந்தையோட பேரை நம்ம டைப் பண்ணிக்கணும். அடுத்து ஜெண்டர், ஸ்க்ரால் பண்ணி குழந்தையோட ஜெண்டரை கிளிக் பண்ணிக்கணும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த், குழந்தையோட பிறந்த தேதியை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த பேஜோட கடைசியில நம்ம ஸ்க்ரால் பண்ணோம்னா இந்த வருஷத்திற்கான எலிஜிபிள் டேட் ரேஞ்ச் கொடுத்திருப்பாங்க நோட்டுங்கிற இடத்துல. அதாவது ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து முப்பத்தொன்னு ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பிறந்த குழந்தைகள் எல்கேஜிக்கும், ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து முப்பத்தொன்னு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு வரை பிறந்த குழந்தைகள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் தகுதியுடையவரா கருதப்படுறாங்க. இப்போ நீங்க மேல கொடுக்கப்பட்ட உங்க குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் இந்த டேட் ரேஞ்சோட ஒத்து போயிருந்தா ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல எல்கேஜி அல்லது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு வரும். அப்படி வரலன்னு சொன்னா இந்த வருஷம் ஆர்டியின் கீழே உங்களால அப்ளை பண்ண முடியாது. அடுத்து பாஸ்வேர்ட். நீங்க ஒரு பாஸ்வேர்ட் புதுசா கிரியேட் பண்ணணும். அது வந்து எட்டு கேரக்டர்ஸ் கொண்டதா இருக்கணும். Capital letter, small letter, numbers, symbols உடையதா இருக்கணும். இப்போ அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ண டைப் பண்ணுங்க. இந்த பாஸ்வேர்டை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை யூஸ் பண்ணி தான் பின்னாடி நம்ம லாகின் பண்ண போறோம். அடுத்தது ரிலீஜியன். உங்க ரிலீஜியனை ஸ்க்ரால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி, உங்க குழந்தை என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோ அதை ஸ்க்ரால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க மொபைல் நம்பருங்கிற இடத்துல. அண்ட் then email ID, இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே ஃபில் பண்ணதும் சேவ் கொடுத்துடலாம். சேவ் கொடுத்ததும் அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். நம்ம பாஸ்வேர்டோட இந்த அப்ளிகேஷன் நம்பரையும் மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் here for login அப்படின்னு செலக்ட் பண்ணதும் இந்த பேஜ் தான் ஓபன் ஆகும். இதுல நம்ம இப்போ ஏற்கனவே நோட் பண்ண அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் இது ரெண்டையும் டைப் பண்ணிட்டு லாகின் கொடுக்க போறோம். இப்போ நமக்கு செகண்ட் ஸ்டேஜ் ஓபன் ஆயிடுச்சு. இங்க ஃபாதர், மதர், கார்டியன் இவங்கள யாரோட டீடைல்ஸ் நம்ம கொடுக்க நினைக்கிறோமோ அவங்கள கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்க ஃபாதர்னு கிளிக் பண்றேன். அப்புறம் ஃபாதர் நேம், ஃபர்ஸ்ட் அப்பாவோட பேரை டைப் பண்றேன்.
அதுக்கப்புறம் ப்ரொஃபஷன், அப்பா எது சம்பந்தப்பட்ட வேலை பாக்குறாங்களோ அதை கிளிக் பண்றேன். மூணாவது அப்பாவோட இன்கம், ஆண்டு வருமானம் என்ன அப்படிங்கறத இங்க டைப் பண்றேன். அதுக்கப்புறம் கேட்டகரி, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரெண்டு லட்சத்திற்கும் கீழே ஆண்டு வருமானம் வாங்குறவங்களா இருந்தா வீக்கர் செக்ஷனும் கிளிக் பண்ணிக்கலாம். இல்ல பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, டிஎன்சிக்கு கீழே நம்ம இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யறவங்களா இருந்தா டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படிங்கிற கேட்டகரியை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம கிளிக் பண்ணோம்னா நமக்கு சப் கேட்டகரி ஓபன் ஆகும். அந்த சப் கேட்டகரியை ஸ்க்ரால் பண்ணி நம்ம எதன் கீழே வரமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்ல நம்ம மாற்றுத்திறனாளிகள், ஹெச்ஐவியின் கீழ் பாதிக்கப்பட்டவங்க, மூன்றாம் பாலினம், ஆதரவற்ற குழந்தைகள், துப்புரவு தொழிலாளிகளின் குழந்தைகள், இவங்கள இருந்து யாரா ஒருத்தரா இருந்து இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யறவங்களா இருந்தா நம்ம டிஸ்அட்வான்டேஜ் குரூப் ஸ்பெஷல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு அதன் கீழ் வரக்கூடிய அந்த சப் கேட்டகரியில நம்ம எதன் கீழே வரமோ அதை நம்ம செலக்ட் பண்ணி, நான் வீக்கர் செக்ஷனின் கீழே இந்த விண்ணப்பிக்கிறதுனால வீக்கர் செக்ஷன் கொடுத்துட்டு இப்போ நம்ம சேவ் கொடுத்துடலாம். இப்போ தேர்ட் ஸ்டேஜ், இங்க அட்ரஸ் டீடைல்ஸ் நம்ம ஃபில் பண்ண போறோம். இங்க வீட்டு முகவரி அப்படிங்கிற இடத்துல நம்ம வீட்டோட அட்ரஸை டைப் பண்ண போறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டியின் கீழே ஒரு உங்க வீட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், அதுவும் ஆர்டியின் கீழே பதிவு செய்யப்பட்ட ஸ்கூல்ஸ்ல மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். அப்போ அந்த ஒரு கிலோமீட்டர் கணக்கீடு உங்க ரெசிடென்ஷியல் அட்ரஸ்ல இருந்து தான் எடுக்கப்படுங்கிறதுனால அட்ரஸ் ப்ரூஃப்ல இருக்கிற மாதிரியே உங்களோட அட்ரஸை ரொம்ப கரெக்டா இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பின்கோடு, இந்த இடத்துல நம்ம பின்கோட் டைப் பண்ண போறோம். அடுத்தது டிஸ்ட்ரிக்ட், இந்த இடத்துல நம்ம என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை ஸ்க்ரால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம ஏற்கனவே டைப் பண்ண அட்ரஸை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தோம்னா இங்க இருக்கக்கூடிய ப்ளூ பாயிண்டர் உங்க வீடு அல்லது நீங்க டைப் பண்ண லேண்ட்மார்க் மேல அந்த பாயிண்டர் இருக்கும். அது கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளூ பாயிண்டர் கரெக்டா இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கீழே இருக்க click here to get map address அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா அது கரெக்டா காமிக்கும். அதை ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிட்டு நம்ம சேவ் கொடுத்துடலாம். நம்ம சேவ் கொடுத்ததும் இப்போ அட்ரஸ் கன்ஃபர்மேஷன் கேட்கும். இந்த இடத்துலயும் நம்ம ரெண்டு அட்ரஸையும் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அட்ரஸ் கொடுத்துடலாம். ஏதாவது மாற்றம் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா சேஞ்ச் அட்ரஸ் கொடுத்து சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இப்போ டாக்குமெண்ட் சப்மிஷன் ஸ்டேஜ். இங்க நம்ம ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸா நம்ம இங்க அப்லோட் பண்ண போறோம். முதல்ல குழந்தையோட போட்டோவை ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிபிகேட்டை இந்த இடத்துல நம்ம சூஸ் ஃபைல்ல அப்ளை பண்ணுவோம். அடுத்தது பேரண்ட் ஆர் கார்டியனுடைய ஐடி, அதாவது ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு போன்ற பேரண்ட்டுடைய போட்டோ ஐடி இருக்கக்கூடிய ஒரு ஐடியா நம்ம இந்த இடத்துல அப்லோட் பண்ணுவோம். அடுத்தது அட்ரஸ் ப்ரூஃபுக்காக ஏற்கனவே நம்ம தயார் நிலையில ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி, அது வந்து ஃபேமிலி கார்டா இருக்கலாம், voter card, Aadhaar I D, driving licence, இது மாதிரியான ஐடிகள்ல ஏதோ ஒண்ணு நம்ம தயார் நிலையில வச்சிருக்கோம், அதை இங்க அப்லோட் பண்ணணும். அடுத்தது நம்ம எந்த வகையின் கீழ் தகுதியுடையவரா இருக்கோம் அப்படிங்கறதுக்கான சான்றிதழ் நம்ம கிட்ட இருக்கோ அதன் கீழே நம்ம இங்க அப்ளை பண்றோம். அந்த சான்றிதழை நம்ம இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அது வந்து நீங்க வீக்கர் செக்ஷனா இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்க இன்கம் சர்டிபிகேட்டை இந்த இடத்துல அப்லோட் பண்ணுவீங்க. அதாவது பேரண்ட்ஸ் உடைய இன்கம் சர்டிபிகேட், அதுல குழந்தையுடைய பெயர் கண்டிப்பா பதிவிடப்பட்டிருந்திருக்கணும். இல்ல நீங்க டிஸ்அட்வான்டேஜ் குரூப்பை சேர்ந்தவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா குழந்தையினுடைய குழந்தையின் பேர் போட்ட கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை இந்த இடத்துல நீங்க அப்லோட் பண்ணுவீங்க. இல்ல டிஸ்அட்வான்டேஜ் குரூப் ஸ்பெஷல் கீழே நீங்க இங்க விண்ணப்பிக்கிறதா இருந்தா அதற்குரிய சான்றிதழை இந்த இடத்துல நீங்க அப்லோட் பண்ணுவீங்க. அவ்வளவுதான். அப்லோட் ஆனதும் நீங்க சேவ் கொடுத்துடலாம்.
இப்போ ஃபிஃப்த் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜ். நீங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த ரெசிடென்ஷியல் அட்ரஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய மற்றும் ஆர்டிஇன் கீழ் ரெஜிஸ்டர் ஆன ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த லெஃப்ட் சைட் பாக்ஸில் வியூ ஆகும். நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கூல்ஸ் ஒவ்வொன்றா நம்ம ரைட் சைட் பாக்ஸுக்கு மூவ் பண்ணோம்னா அந்த ரைட் சைட் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸுக்கு தான் நம்ம அப்ளிகேஷன் சென்ட் ஆகும். இதில் நம்ம அப்ளை பண்ண நினைக்கிற ஸ்கூல்ஸ் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி இந்த சிங்கிள் ப்ளூ கலர் ஏரோவை கிளிக் பண்ணோம்னா அந்த ஸ்கூல் ரைட் சைட் பாக்ஸுக்கு மூவ் ஆகிடும். நம்மளால மேக்ஸிமம் அஞ்சு ஸ்கூல்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் ஆர்டியின் கீழே ஒதுக்கப்பட்டிருக்கு. அதற்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்திருந்தா அந்த ஸ்கூல் லாட்ரி, அதாவது குழுக்கள் மூலயமா குழந்தைகளின் பேரை தேர்ந்தெடுப்பாங்க. தகுதியுடையவராக இருந்தும் வாய்ப்பு நழுவாம இருக்கிறதுக்காக அஞ்சுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இந்த லெஃப்ட் சைட் பாக்ஸ்ல வியூ ஆயிருந்தா அதிகபட்சமா இருக்கக்கூடிய அஞ்சு ஸ்கூல்ஸை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனா அஞ்சுக்கும் குறைவான ஸ்கூல்ஸ் இந்த லெஃப்ட் சைட் பாக்ஸ்ல வியூ ஆயிருந்ததுன்னா கூடுமான வரைக்கும் எல்லா ஸ்கூல்ஸையும் செலக்ட் பண்ண பாருங்க. ஏன்னா இது ஆர்டியின் கீழே ஏதோ ஒரு ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அதிகரிக்கலாம். ஸ்கூல்ஸை எல்லாம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் சேவ் பட்டன் கொடுக்கலாம். இதுதான் நீங்க கொடுக்கப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் உள்ளடக்கிய ஃபைனல் அப்ளிகேஷன் ஃபார்மோட வியூ. இதில் உங்கள் பேர், ஸ்பெல்லிங்கோட சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் அட்ரஸ்ஸு, நீங்கள் செலக்ட் பண்ண ஸ்கூல்ஸு எல்லாத்தையுமே கரெக்டாக க்ராஸ் செக் பண்ணுங்கள். க்ராஸ் செக் பண்ணிவிட்டு Final submit கொடுங்க. முக்கியமான விஷயம், ஒரு தடவை Final submit கொடுத்துட்டோம்னா நம்மளால எந்த மாற்றமையும் எந்த எடிஷன் எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது. இன்கேஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபைனல் வியூவில் ஏதாவது தப்பு இருக்குன்னு நினச்சிங்கன்னா உடனே கோ பேக்குங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பின்னாடி போய் எந்த ஸ்டேஜில் நம்ம ஃபில் பண்ணுறதுல தப்பு இருந்ததோ அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டேஜில் சேவ் கொடுத்துட்டு இங்கே திரும்ப வந்து Final submit கொடுங்க.
Final submit கொடுத்ததும் நம்ம செலக்ட் பண்ண அந்த ஸ்கூல்ஸுக்கெல்லாம் அப்ளிகேஷன் சென்ட் ஆயிரும். உங்களுக்கும் பிரிண்ட் எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை மறக்காமல் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் நம்பர், முக்கியமாக பாஸ்வேர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் பின்னாடி நம்ம லாகின் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அவ்வளோதான். ஆர்டியின் கீழே நம்ம விருப்பப்பட்ட ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் அப்ளிகேஷன் நம்ம சென்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான தேதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வி ஆண்டிற்கான விண்ணப்பங்கள் ஏப்ரல் இருபதாம் தேதி ஓப்பன் ஆயிருக்கு. மே பதினெட்டாம் தேதி விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள். மே இருபத்தி ஒன்று பிற்பகல் ஐந்து மணி அளவில் உங்கள் விண்ணப்பங்களுக்கான ரிசல்ட், அதாவது நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் செலக்ட் ஆயிருக்கா அல்லது ரிஜெக்ட் ஆயிருக்கா, நிராகரிக்கப்பட்டிருந்தா அதோடைய காரணங்களோட தெரிவிச்சிருந்திருப்பாங்க. ஒருவேளை அந்த ஸ்கூல்ஸில் இருபத்தஞ்சு சதவீதத்திற்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்திருக்குங்கிற பட்சத்தில் குழுக்கள் அறிவிச்சிருந்திருப்பாங்க. அப்போ மே இருபத்தி மூன்றாம் தேதி குழுக்கள்ல நீங்க பங்கெடுத்துக்கிட்டு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். மே இருபத்தி நான்காம் தேதி அந்த முடிவுகளை அங்கீகாரப்பூர்வமா வெளியிடுவாங்க. இந்த எல்லா தகவல்களையும் தேதிகளோட அந்தந்த ஸ்கூல் நோட்டீஸ் போர்ட்லையும் இணையதளங்கள்லையும் வெளியிட்டிருப்பாங்க. அந்த ஸ்கூல்ஸை நேரா அணுகியும் இந்த விவரங்களை கட்டாயம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள ஆர்டியின் கீழே அட்மிஷன் ப்ராசஸ் முழுவதுமா நிறைவு பெற்றிருக்கும். இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அப்ளை பண்றதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கவலை வேண்டாம். பூமியோட ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. Eight one double four double two double four double four எட்டு ஒன்று நான்கு நான்கு இரண்டு இரண்டு நான்கு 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 நான்கு. உங்களுக்கு தெரிஞ்ச தகுதியுடைய குழந்தை மற்றும் பெற்றோருக்கு நாங்க அப்ளை பண்ண ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? டபிள்யூ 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 டாட் இலவச கல்வி டாட் என்கிற பேஜ்ல அந்த குழந்தையோட டீட்டெயில்ஸை நீங்க ஃபில் பண்ணுங்க. நாங்க அவங்கள வழி நடத்துறோம். நன்றி.